மக்கா மேனகா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மாமியார் வீட்டுக்கு போலாம்ல மக்கா?
அட கடவுளே, என் சம்மந்திக்காரி தெரிஞ்சிட்டான்னு பார்த்தா எங்க மாமியார் மறுபடியும் பல்ட்டி அடிக்க மாதிரிலாம் இருக்கு. அவளே புத்தி மாறி மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன்னு நிக்கியா. என் மாமியார் வேற இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போன்ல சொல்லுதாவோ. இவ வேற என் மாமியார் சொல்லுது கேட்டு இன்னும் கூட ரெண்டு நாள் இருந்துருவாளோ.
மீன் செல்லம், அத்தை தான் சொல்லுதாங்கல்ல, கூட ரெண்டு நாள் நம்ம இங்க இருந்துட்டு போவோமா?
ஏங்க, எங்க அம்மா பாசத்துல அப்படிதாங்க சொல்லுவாங்க. நாம தாங்க அவங்களுக்கு புரிய வைக்கணும். எங்க அம்மா சொல்லுதாங்களேன்னு இன்னும் கூட ரெண்டு நாள் இங்கேயே இருந்துட்டு இருக்க முடியுமாங்க?
அப்படின்னா
அப்படித்தாங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
உண்மையிலேயே என் சம்மந்திகாரி திருந்திட்டா. தலையில அடிபட்டது நமக்கு ஒரு வகைக்கு நல்லதா தான் போச்சு.
மருமகன் என்ன மக்கா சொல்லுதாரு? கூட ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம்னு தானே சொல்லுதாரு. இருந்துட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு போலாம்ல மக்கா. எம்மா, நானே எங்க மாமியார் வீட்டுல இருந்து வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதும்மா. மாமியார் வீடுனா மாமியார் மருமக சண்டை பிரச்சனை எல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு நான் இப்படி இங்க அம்மா வீட்லயே வந்து உட்கார்ந்துட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் எல்லாரும் ஒன்னதனமா குத்தம் சொல்லுவாவோ. அப்புறம் என் மாப்பிள்ளையும் பார்த்து எல்லாரும் சொல்லுவாவோ, வீட்டோட மாப்பிள்ளையே இவர் வந்துட்டாருன்னு. ரெண்டு நாள் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் சொன்னா உனக்கு சங்கடம் இல்லாம இருக்கும்.
ஏப்பா, ஏன் சம்மந்திகாரியா இப்படி பேசுதா? எனக்கு அப்படியே புல்ல அரிக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் மாமியார் வீட்டுல இருந்து வந்தா ஒண்ணு எங்க மாமியார் அவளை எப்படியாவது வீட்டை விட்டு கிளப்பதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு இருப்பாவோ, இல்லைன்னா நான் எதையாவது ஒண்ணு பண்ணி அவளை மூட்டை முடிச்சு கெட்டி வீட்டை விட்டு வெளியே போட்டிங்கிற அளவுக்கு ஆக்கி போடுவேன். ஆனா இப்ப என்னடான்னா என் சம்மந்திகாரி அவளே நான் மாமியார் வீட்டுக்கு போறேன்ல கிளம்பி நிக்கா.
யாராவது ஒன்ன குத்தம் சொன்னா ஒன்னா எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கும்லாமா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா, கூட ரெண்டு நாள் இருந்துட்டு போனா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவோ. இது நம்ம வீடு <laughs> தெரியுமா, நம்ம வீடுன்னு. இருந்தாலும் என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல்ல, நான் எங்க இருக்கணுமோ அங்க இருந்தாதானே எல்லாருக்குமே மதிப்பு.
அப்படி போடு.
அதுக்கு இல்ல மக்கா, நீ இப்படி திடுதிப்புன்னு ஊருக்கு கிளம்புவேன்னு யாருக்கு தெரியும்? நம்ம காமாட்சி அக்கா வியாழக்கிழமை தான் முறுக்கு அதிரசம் அப்புறம் அச்சு முறுக்கெல்லாம் கொண்டுட்டு வருவா. சரி, அப்ப கூட ரெண்டு நாள் நீ இருந்தேனா உனக்கும் அவகிட்ட சொல்லி கொஞ்சம் மொத்தமா வாங்கி தந்து அனுப்பி விடலாம்னு நினைச்சேன். பரவாயில்லம்மா, முறுக்கு அதிரசம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டது தானே. அதுக்கு இல்ல மக்கா, வீசின கை வெறுங்கையோட போறிய, எனக்கு மனசுக்கு சங்கடமாலாம் இருக்கு. நான் எங்கம்மா வீசின கை வெறுங்கையோட போறேன்? அதான் மைனிதான் ஒரு பையன் நிறைய எனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவல. எனக்கு அதுதானே பெரிய சந்தோஷமா இருக்கு. காமாட்சி கிட்ட முறுக்கு அதிரசம் அச்சு முறுக்கு எல்லாத்தையும் வாங்கி வச்சு அடுத்த வாரம் அண்ணன் வரும்போது கொடுத்து அனுப்புமா.
ச்சே, என் மேனேஜெல்லாம் இப்படி சொல்லுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே. அதிரசம் அச்சு முறுக்குக்காக நான் எங்க மாமியார் வீட்டுக்கு இன்னைக்கு போயிட்டு வியாழக்கிழமை திரும்பி வாரேம்மான்னு சொல்லுவான்னு நினைச்சேன். பரவாயில்ல, அடுத்த வாரம் எங்க அண்ணன் கிட்ட கொடுத்து அனுப்புன்னு சொல்லுதா.
ஏக்கா, தலையில அடிபட்டது மேனகாவை எப்படி எல்லாம் பேச வைக்குதுன்னு பாத்தேளா?
ஆமா தம்பி, பேச்செல்லாம் பயங்கரமாலாம் இருக்கு.
என்னங்க என் மைனி கிட்ட ஏதோ தலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே?
ஏக்கா பாத்தேளா, இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அவ அங்க நின்னு கவனிச்சுக்கிட்டே இருக்கா.
யாரு மேனு செல்லம்ல?
அது வந்து மேனகா.
தலைனா நீ அவங்க வீட்டு தலைவியா? அதத்தான் தம்பி என்கிட்ட சொன்னாரு.
ஆமா மேனு செல்லம், நீ நம்ம வீட்டு குடும்ப தலைவில, அதத்தான் அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏங்க நான் தலைவி, அப்ப நீங்க தலைவன்.
ஆமா ஆமா, அவர் தலைவன், இவ தலைவலி.
ஏங்க அப்ப நீங்க ராஜானா நான் ராணியா?
ராணி இல்லம்மா, மகாராணி.
இத பார்த்தா யாருக்கு தலையில அடிபட்டிருக்குன்னே தெரியலையே.
மருமோள, என் மவளும் மருமகனும் எவ்வளவு பாசமா இருக்காவ பத்தியா?
ஆமாத்தி, இருக்கட்டும் இருக்கட்டும். அவர் ரெண்டு பேரும் நல்லபடியா இருந்தாதான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
அதுவும் சரிதான். சரிம்மா, இங்கனே நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல, நாங்க கிளம்புதோம். மணி இப்பமே பதினோரு மணிக்கிட்ட ஆகுது. இப்ப வீட்டுக்கு போனா ஒரு அரை மணி நேரத்துல சேர்ந்துடலாம். அதுக்கப்புறம் மத்தியானம் சமையல் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்கலாமா? வீட்டுல வயசான மாமியார் மாமனார்லாம் இருக்காவல்ல, அவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடுலாம் கொடுக்கணும்லாமா? என்னாச்சு மைனியா, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? என்னாச்சு மருமோளே?
நான் கவலையில அழல, இதெல்லாம் ஆனந்த கண்ணீர். கடவுளே, என் சம்மந்திக்காரி நல்லபடியா திருந்திட்டா. ஆனா இப்ப இவ பேசுற பேச்செல்லாம் கேட்டா நான் பயங்கரவாதியா மாறிடுறோம் போல இருக்க.
சரிம்மா, நாங்க கிளம்புதோம். ஆ சரிம்மாக்கா, நல்லபடியா போயிட்டு வா. ஏம்மா, நீ எதுவும் கவலைப்படாத. நான் எங்க மாமியார் வீட்ல இனி சண்டையெல்லாம் ஒண்ணும் போட மாட்டேன். நீ நல்லா சாப்பிட்டு எடுத்து நல்லா தெம்பா இருமா. அப்புறம் மருமகனையும் நல்லபடியா பாத்துக்க. ஆ சரிம்மாக்கா. என்ன எல்லாரும் வாசல்ல நிக்கிய? வாங்க பொண்ணு தாய் பாட்டியா, உங்ககிட்டயும் சொல்லிட்டு போலாம்னு தான் நின்னுட்டு இருக்கேன். என்ன மக்கா? பொண்ணு தாயி, என் மவ மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டா, அதான் உன்கிட்ட ஒரு வாரத்தை சொல்லிட்டு போலாமேன்னு நிக்கா பாத்துக்க. என்ன மக்கா சொல்லுற திடீர்னு மாமியார் வீட்டுக்கு கிளம்புதுன்னு? ஆமா பாட்டியே, நான் இங்க வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதுல்ல, எப்படி இருந்தாலும் மாமியார் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நான் கிளம்புதேன், போயிட்டு வரேன். என்ன என்ன பரிமளா, உன் மவ அவளே கிளம்பி நிக்கா மாமியார் வீட்டுக்கு போறேன்னு? ஆமா பொண்ணு தாயி, என் மருமவ இப்ப என் மேல நல்ல பாசமா இருக்கா பத்தியா? அதை பார்த்து பார்த்து இப்ப என் மவளுக்கும் அவ மாமியார் மேல பாசம் வந்துட்டு பத்துக்க. அவளுக்கே புரிஞ்சுட்டு, என்ன இருந்தாலும் இது அம்மா வீடு, நம்ம வீடு நம்ம மாமியார் வீடு தானே, அவ நல்லா புரிஞ்சுக்கிட்டா பத்துக்க. அதான் நானே என் மவகிட்ட கூட ரெண்டு நாள் இருந்துட்டு போமாக்கான்னு சொன்னேன், அவ கேட்க மாட்டாக்கா பத்துக்க. நான் இப்பவுமே மாமியார் வீட்டுக்கு கிளம்பணுமா, எங்க மாமியாரும் மாமனாரும் எங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, வயசானவங்க, அவங்கள நான் தானே நல்லபடியா பாத்துக்கிடணும்னு கிளம்பி நிக்க பத்துக்க.
பரவாயில்லையே, மேனகாவா இப்படி சொன்னா? ஆமாங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என் மவளா இப்படி பேசுதான்னு. சரி விடு, அவளுக்கே பொறுப்பு வந்துட்டுல, நம்ம அவ போக்கிலேயே விட்டுறணும். சரி மக்கா, பாத்து எடுத்து போயிட்டு வாங்க. சரிங்க பொண்ணு தாய் பாட்டியோ. அப்புறம் மேனகா, நீ உங்க மாமியார் வீட்டுக்கு போன உடனே உன் மாமியார் கூட நின்னு ஒரு செல்ஃபி எடுத்து அத மூஞ்சி புக்குல ஸ்டேட்டஸ் போட்டு விடு. என்ன?
ஏன் பொண்ணு தாய் பாட்டியோ, அது என்ன சொன்னியா? மூஞ்சி புக்கா?
ஆமா மக்கா, மூஞ்சி புக்கு அதுல ஸ்டேட்டஸ் போட்டு விடுவாள்ல. ஏன் மைனியா, பொண்ணு தாய் பாட்டி ஃபேஸ்புக்க தான் மூஞ்சி புக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. அதான் மக்கா, பாத்தேலா, நான் சொன்னதுதான் கரெக்ட்.
பொண்ணு தாய் பாட்டியா, அப்ப Facebookல அக்கவுண்ட் எல்லாம் வச்சிருக்கியா போலுக்க?
ஆமா, நம்ம சங்கரண்ணன் கடையிலேயே அக்கவுண்ட் வச்சிருக்கேன். அப்ப இந்த மூஞ்சி புக்குல வைக்காண்டாமா? காசா பணமா?
சரிதான், நீங்க எல்லாம் அக்கவுண்ட் வைக்க வேண்டியதுதான்.
ஆமா மருமோள, காசா பணமா? ஏன் பொண்ணு தாயி, அப்ப அந்த மூஞ்சி புக்குல எனக்கு ஒரு அக்கவுண்ட் பண்ணி கூட.
ஆமா ஆமா, தேவைப்படும் போதெல்லாம் வடை பஜ்ஜி காப்பின்னு வாங்கி தின்னுக்கிடலாம்ல அக்கௌண்ட்ல. இதே பொண்ணு தாய் பாட்டி கூட பேசி எடுத்து எப்படியாவது மூஞ்சி புக்குல அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிருங்க.
சரி மருமோள.
மீனுச்செல்லாம் கிளம்புவோமா?
ஆ சரி மைனியோ.
ஐயோ, கிளம்பலான்னு சொன்னாலே எனக்கு அடி வயிறு கலங்குதே. எம்மா எம்மா எங்க அம்மா,
எம்மா போயிட்டு வரேன், பொண்ணு தாய் பாட்டி போயிட்டு வரேன். ஆ சரி மக்கா, போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா மக்கா. ஆ சரிம்மா. பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே.
எனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சே, அப்போதே கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சே.
ஆமா பரிமளம், உன் மருமகன் அழுதுகிட்டே போன மாதிரி இருக்கு. அட அதுவா, அது ஆனந்த கண்ணீர். எம்மாவா இப்ப நல்லபடியா திருந்தி நல்ல பொறுப்பா பேசுதா பத்தியா? அத பார்த்து என் மருமகனுக்கு ஒரே சந்தோஷம். அதான் ஆனந்த கண்ணீரை வடிச்சுக்கிட்டே போறாரு. அப்படியா, சரி சரி. என்ன சுசீலா, உன் மருமகன் எப்படி இருக்கா? என்னக்கா ரொம்ப அக்கறையா என் மருமகளை பத்தி விசாரிக்க? அது வேற ஒண்ணு இல்ல, உன் மருமகன் அங்க இருந்து போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதுல்ல, சரி வீட்டுக்கு வந்துட்டாளா என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலாம்னு தான் வந்தேன் பாத்துக்க. அவ எங்க போனா? நாளா துரத்தி விட்டேன். ஆமா அது தெரியும். சரி வீட்டுக்கு வந்துட்டாளா என்னன்னு கேட்டுட்டு போலாம்னு வந்தேன். வந்துருவாளாவா? என் வீட்டு நடைய மிதிச்சிருவாளாவா? அதானே பார்த்தேன், மவன் ஏதாவது போன பண்ணி கொடுத்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் சமரசம் பண்ணி விட்டுட்டாம்ல நினைச்சேன். சுசீலா இன்னும் மருமக மேல கோவத்துலதான் இருக்கா, இப்படியே இருக்கட்டு. வண்டியில வேணுக்கும்னே என்ன வா வான்னு கூட்டிட்டு போய் என்ன கொலை பண்ண பார்த்தா அவளை நான் வீட்டு நடையில ஏற விட்டுருவானா? ஆமா, அந்த மேனகாவுக்கு ரொம்ப தான் திமிரு. ஏன்னா அவ வீட்டுக்கு ஒத்தைக்கு ஒரு மாவ பத்தியா, அம்மகாரி மைனிகாரி அண்ணன் எல்லாரும் செல்லம் கொடுத்து வச்சிருக்காவ. அதான் இவ்வளவு திமிரு பிடிச்சு போய் வாங்கிட்டு நடந்துகிட்டா. அவ திமிரு அவ வீட்டுல உள்ள ஆட்களோட வச்சுக்கிடணும். என்கிட்ட காட்டுனா இப்படிதான் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுவேன். சுசீலா, நீ தைரியசாலி, அதான் உன் மருமகளை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டா, அவளும் போயிட்டா. ஆனா என்ன பாரு, ஆனா எனக்கு வாச்ச மருமவ அப்படியா? ஒரு நாளாவது அவ அம்மா வீட்டுக்கு போறாளா? இங்கனே எதிர கிடையா கிடக்கா. ஒரு நாள் கூட என்னால நிம்மதியா தண்ணி குடிக்க முடியலையே. இங்க போ, அங்க போ, கடைக்கு போ, ரேஷன் கடைக்கு போ, தண்ணி எடுத்துட்டு வான்னு என்ன வேலை மேல வேலைலாம் வாங்கிட்டு கிடக்கா. என்ன செய்ய, நீ மருமகளை துரத்தி விட்டுட்டு நீ வீட்டுல நிம்மதியா இருக்க. என்னால ஒரு நிமிஷம் எங்க வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுதா? ஆமாக்கா, நீ சொன்ன மாதிரி நான் இப்பதான் நிம்மதியா இருக்கேன் பாத்துக்க. அப்ப இனி உன் மருமகளை வீட்டு நடைக்குள்ள ஏத்த மாட்டேன், அப்படிதானே? ஆமா, அதத்தானே இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இருமா, நல்லா நிம்மதியா இரு. ஆனா உன் மவனும்ல அவன் மாமியார் வீட்டுல போயிருக்கான். இருக்கட்டு, இங்க இருக்கும் போதெல்லாம் அவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாம்ல, அதான் உன் மாமியார் வீட்டுக்கு உன் பொண்டாட்டி போறா, அங்கேயே அவ கூட போய் உட்கார்ந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருன்னு அவனையும் கூட அனுப்பி விட்டுட்டேன். ஆமா, மாமியார் வீட்லயும் போய் அங்கேயும் உட்கார்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கட்டும். என்ன சொல்ல போறாவோ? வீட்டோட மருமகனா வந்துட்டான்னு உன் மவனை பார்த்து சொல்லுவாவோ. சொல்லிட்டு போட்டு அதை கேட்கப்பட்டது அவன் தானே, நான் இல்ல இல்ல, நான் இங்கெல்லாம் இருக்கேன். பரவாயில்லையே சுசீலா, வீட்டோட மருமகனை அனுப்பிவிட்டுட்டு இங்க ஒரு செலவும் இல்லாமலாம் இருக்கா. அப்புறம் கேட்டியா சுசீலா, நம்ம பங்குதான் இருக்கான்ல, அவ காலையிலேயே எட்டு மணிக்கு எங்க வீட்டு நடுவுல வந்து உட்காந்துக்கிட்டு, அம்மா உங்க வீட்டுல இட்லிக்கு சட்னி வச்சேலா சாம்பார் வச்சேலான்னு ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே இருந்தா பாத்துக்க. அந்தால நீங்க என்ன சொன்னீங்க? என்னத்த சொன்னேன்? சட்னி இருக்கு சாம்பார் இருக்குன்னு சொன்னா அப்புறம் இதுல ஒரு கிண்ணம் தான் அதுல ஒரு கிண்ணம் தான் கேட்டுடப்பா. அதான் நான் சொல்லிவிட்டேன், எங்க வீட்டுல சட்னியும் வைக்கல சாம்பாரும் வைக்கல, வெறும் இட்லி பொடி வச்சே நாங்க சாப்பிட்டுக்கிட்டோம்னு சொன்ன பாத்துக்க. நானும் உடனே அவ எந்திரிச்சு போயிருவான்னு பார்த்தேன் பாத்துக்க. ஆனா அந்த பேதியில போவ என்கிட்ட கேட்க, அந்த இட்லி பொடியில ஒரு கிண்ணம் தாயேன்னு வந்துச்சு. எனக்கு கோபம். சரி வேற என்ன செய்ய, காலையிலேயே அவகிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அந்த ஒரு ரெண்டு ஸ்பூனு போல இட்லி பொடியை ஒரு கிண்ணத்துல வச்சு கொடுத்தேன் பாத்துக்க. அவகிட்ட வீடு இல்லையா வாசல் இல்லையா, ஒத்த ரூபா கூட செலவழிச்சு கடையில வாங்கி திங்க மாட்டாளா? நமக்கெல்லாம் அப்படி ஒரு வீட்டுல போய் சட்னியை கொண்டா சாம்பாரை கொண்டான்னு அதிகாரம் பண்ணி கேட்கறதுக்குள்ள நமக்கு வாய் வராதம்மா. வேற என்னக்கா செய்ய, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாவளா? ஆமா சுசீலா, நீ சொல்லதும் சரிதான். சரி, அப்ப அவ மருமவன் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படிதானே? அதான் சொன்னோம்லக்கா, அவளை வீட்டு நடையிலே ஏத்த மாட்டேன்னு. சரி அம்மா, நான் போயிட்டு வரேன். என் மருமவ கடையில போய் பருப்பெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு சொன்னேன், கிளம்புதேனா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. அம்மா சுசீலா, உங்க வீட்டுல என்ன அன்னைக்கு கருவாட்டு குழம்பா? ஆமாக்கா, வீட்டுல கத்திரிக்காய் வாழைக்காய் அப்புறம் மாங்காய் எல்லாம் கிடந்தது பாத்துருங்க. அந்தால ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சால கருவாடு வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு வச்சிருக்க பாத்துருங்க. அதான பார்த்தேன், உன் கை பக்குவத்துல கருவாட்டு குழம்பு வாசம் எங்க வீடு வரைக்கும்லாம் வருது. அப்படியாக்கா, கருவாட்டு குழம்பு வாசம் உங்க வீடு வரைக்கும் வருதா? ஆமா, பின்ன உன் கை பக்குவம்னா சும்மாவா? முந்தானத்து ஒரு தக்காளி சட்னி செஞ்சு தந்தியே, என்ன ருசியா இருந்து தெரியுமா? அந்த ருசி நாக்குலயே இன்னும் நிக்கி.
அப்படியாக்கா? அம்மா, கருவாட்டு குழம்பும் அதே மாதிரி நல்லா ருசியா இருக்கும் போலக்கா. ஏக்கா, கொஞ்சம் இருங்க, நான் ஒரு கிண்ணத்துல உங்களுக்கு குழம்பு தாரேன். சுசிலா, நான் வேண்டான்னு சொன்னா விடவா பாரு? கட்டாயப்படுத்தி குழம்பு கொண்டு போங்கக்கான்னு சொல்லுவேன். போய் எடுத்துட்டு வா. உன் ஆசையை கெடுப்பானே. ஆ சரிக்கா, இருங்க, போய் எடுத்துட்டு வரேன். அப்பாடா, என் மருமவா வீட்டுல ரசமும் துவையலும் தான் வச்சிருக்கா. அந்த விஷத்தை அவளே திங்கட்டும். நம்ம நல்ல கருவாட்டு குழம்பு ஊத்தி குழப்பி அடிச்சிட வேண்டியதான் இன்னைக்கு. வாசியில குழம்பு கேட்கறதுக்கு சுசிலாவை என்னமெல்லாம் பாராட்ட வேண்டியதா இருக்கு.
ஐயோ, எங்க அம்மா வேற வாசல்லே நின்னுகிட்டு இருக்காங்களே.
மைனியா.
மேனுச்செல்லாம் உங்க அத்தைய சர்ப்ரைஸ் பண்ணாண்டமா, கொஞ்சம் அமைதியா இரு.
சரிங்க மைனியா.
சர்ப்ரைஸா? என்னக்கா சொல்லுதீங்க?
தம்பி கொஞ்சம் பொறுமையா இருங்க. சுசீலாமா,
அடடே சின்ன பொண்ணு, வாமா, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கணும்னு தானே இங்கேயே வந்திருக்கேன். ஆமா சுசீலாமா, நான் நல்லா இருக்கேன்.
அட, பிள்ளைய பாக்கிறதுக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி வர முடியல, நீயே நேர்ல வந்துட்டியே. அம்மா பிள்ளைய கூட்டிட்டு வரலையா?
என் மகன் வீட்டுல இருக்கான், உங்க மகனை தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்னது, ஏன் மகனையா?
ஆமா, டொட்டொடை.
யாத்தாடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே இவள பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். நூறு ஐஸ் பழுக்க கண்ணு முன்னாடி வந்து நிக்காளா. எத்தே, இவ என்னதுக்கு இங்க வந்தா? யாத்தாடி, மாமியார் மருமகளும் பேச மாட்டா, மருமகளை வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டான்னு நினைச்சேன். இப்ப மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் ஜோடியெல்லாம் வந்து வாசல்ல நிக்காவோ. யார கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஏன் வீட்டு வாசலுக்கு வந்தீங்க? அப்பாடா, சுசீலா இந்த கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் என் மனசுல உள்ள பாரமே இறங்குன மாதிரி இருக்கு.
எம்மா
என்னல எம்மா எம்மான்னு கிடக்க? உன்னை யார்ல இந்த வீட்டு வாசல்ல மிதிக்க சொன்னா?
மேனு செல்லம், பாத்தியா, இன்னும் எங்க அம்மா கோபத்துலதான் இருக்காங்க. அதாவது உன் மாமியார் கோபமா இருக்காங்க. அதனால என் மாமியார் வீட்டுக்கு போவோம் வா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ என் வீட்டுக்குள்ள வா. ஆனா இவ ரெண்டு பேரும் என் வீட்டு வாசப்படியே மிதிக்கப்படாது.
அதானே கேட்டேன், இன்னும் என்ன பார்த்து எதுவுமே சொல்லலையேன்னு.
இவ ரெண்டு பேருக்கும் எனக்குள்ளேயும் பேச்சுவார்த்தையே கிடையாது. வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இப்ப என்னடா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்திருக்க?
பாத்தியா மேனு செல்லம், எங்க அம்மா எப்படி பயங்கரமா கத்துதாங்கன்னு. மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. வா, நம்ம எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏங்க சும்மா இப்படி பிரச்சனைய பார்த்து பயந்து ஓடாதீங்க, தைரியமா நிக்கணும். யாரு பேசிக்கிட்டு இருக்கா? என் மாமியார் தானே. அவங்க இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நாம பாட்டுக்கு எங்க வீட்டுக்கு கிளம்பி போனோம்னு வச்சுக்கிடுங்க, அவங்களுக்கு இன்னும் தான் கோவம் அதிகமாகும். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கங்க. அதான் என் மைனி வந்திருக்காங்கல்ல, அவங்க அத்தை கிட்ட பேசி புரிய வைப்பாங்க.
எங்க பொறுமையா இருக்குது? எங்க அம்மா கையால இல்ல இல்ல எங்க அம்மா கிட்ட வாரியலால அடி வாங்காம விட மாட்டா போலுக்க.
மாமியார் மருமகளும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாவோ. அன்னைக்கே என் மருமவ என்கிட்ட சொன்னா, சுசீலாத்தையும் மேனகாவும் சண்டை போடதான் என்னால பார்க்க முடியலத்தே, நீங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்ப நம்ம நேரா போய் மருமகளை கூட்டிட்டு வருவோம். அவள் இந்த கண்கொள்ளா காட்சியை பாப்பால்ல.
இங்க பாருங்கம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
இங்க பாரு சின்ன பொண்ணே, உன் சம்மந்திகாரிக்கு சப்போர்ட் பண்ணிலாம் என்கிட்ட பேச வராத. நான் அன்னைக்கு என்ன முடிவு எடுத்தனோ அந்த முடிவை என்னால மாத்தவே முடியாது, மாத்தவும் மாட்டேன். இவ என் வீட்டு வாசப்படியே மிதிக்கவே கூடாது.
சுசீலாம்மா அது வந்து
சின்ன பொண்ணு, அப்படியா?
ஆமா சுசீலாமா, நான் சொன்னது எல்லாம் உண்மை.
அப்படியா? அப்ப பரவாயில்லையே. மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
ஆ, என்ன நடக்கு இங்க?
பேசாம இருல மருமகளே, வா வீட்டுக்குள்ள வா. ஆ சரிங்க தே. ஏத்தே, எங்க மைனி எனக்காக புது Dress எல்லாம் நிறைய வாங்கி தந்திருக்காங்க. மருமகளே, வாசல்ல நின்னே இப்படி பேசிட்டு இருக்கலாமா? வா வீட்டுக்குள்ள போவோம். ஆ சரிங்க தே.
அக்கா, எங்க அம்மா கிட்ட என்ன சொன்னீங்க?
உண்மைய சொன்னேன்.
ஏக்கா, இந்த மாமியா மருமகளால எனக்கு எந்த பாதிப்பும் வராதுல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் வராது தம்பி, தைரியமா வீட்டுக்குள்ள வலது கால் எடுத்து வச்சு போங்க.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, எங்க வீட்டிலே.